ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை irumudi விழா.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் 1, 2023 வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி 24, 2024 புதன்கிழமை வரை தினமும் காலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்தில் irumudi செலுத்தலாம்.
சக்தி மாலை irumudi அணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள். சக்தி மாலை irumudi பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. இந்த இனிய தை திருநாள் அன்னையின் பூரண ஆசியுடன் உள்ளத்தில் உற்சாகமூட்டி மகிழ்ச்சி வெள்ளத்தில் நம்மை திளைக்க வைக்கும் நாளாக அமையட்டும். குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. பூமி பூசை போட்டு பூமியை தோண்டி பள்ளம் எடுத்து அந்த அடுப்பின் மேல் பானையை வைத்து அருகம்புல் இட்டு பால் ஊற்றி அந்த அடுப்பில் கற்பூரம் ஏற்றி நெருப்பு மூட்டி சமமாக சூடு ஏற்றி வணங்குகிறோம். சிறிது நேரத்தில் தண்ணீர் தை தை என்று ஒலி கேட்டதும் மல்லிகை பூ போன்ற அரிசியை அதில் இட்டு வணங்குகிறோம். பொங்கி வரும் பொங்கலுக்கு சர்வ சமயமும் சம்மதம் எனும் சகோதர பாசம் அங்கே நினைவாக நிற்கிறது. அந்த தை மாத பொங்கலுக்கும் பூ போன்ற அரிசிக்கும் சர்வ சமயமும் சம்மதம் எனும் பாசத்தோடு தை பூசம் வருகிறது.
Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று புதுச்சேரி மாநிலம் ரெயின்போ நகர் சித்தர் சக்தி பீடத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை வடசென்னை மாவட்டம் கள்ளிக்குப்பம் மற்றும் அம்பத்தூர் எஸ்டேட் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். omsakthi. நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். அம்மா சக்தி, நாங்கள் மொதல் வருஷம் வந்தோங்க. நாங்கள் ஒரு 6 பேர் 7 பேர் தான் வந்திருப்போம். irumudi செலுத்த வந்தோங்க. வந்த பிற்பாடு இதனால் எங்களுக்கு நன்மையெல்லாம் நடந்திருக்கு. அந்த நன்மை என்னன்னு கேட்டிங்க அப்படின்னாக்க, இப்போ 1லேருந்து நாங்கள் இப்போ 200 சக்திங்க சேர்ந்துட்டோம். நாங்கள் வரோம் டெல்லி ஜேஜே காலனிலேருந்து, நியூ டெல்லியிலேருந்து வர்றோங்க. இது குழந்தை இல்லாதவங்க என்ன வேண்டுறாங்களோ அந்த இது அதுவும் முடியுது. இந்த அம்மாவை வச்சு போட்டோ வச்சு குரு போட்டோ வச்சு நாங்கள் வணங்கிட்டு வரோம். ஒரு சக்தி மன்றம் நாங்கள் அங்கே உருவாக்கியிருக்கிறோம், வஜீர்பூர் ஜேஜே காலனி ஜி பிளாக்கில். இதில் வந்து குரு சக்திங்களும் ஒரு 10-20 சக்திங்க இருக்காங்க. புதுசாக வர்ற சக்திங்களுக்கு என்ன நன்மை நடக்குன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுத்துருக்காங்க அந்த அம்மா. அப்புறம் இது யாருக்கு கல்யாணம் இல்லைன்னு வந்து வேண்டிட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு கல்யாணமும் ஆகிருக்கு. அதனால் வந்து சக்தி இதை நாங்கள் நம்ப மனப்பூர்வமாக நான் நம்பிக்கையாக எங்கள் சக்திங்கெல்லாம் நம்புகிறாங்க. அதனால் இப்போ நிறையா பேர் அந்த வேண்டுதலைக்காகவும் இங்கே வர்றோம். வந்தால் என்ன இப்போ அம்மா குரு அம்மா வந்து என்ன நாங்கள் வேண்டுறோமோ அதை பூரா முடித்து கொடுக்குறாங்க. அதனால் வந்து சக்தி நாங்கள் எல்லாம் வெற்றிகரமாக இங்கே வந்துட்டு போயிட்டுருக்கோம். எங்களுக்கு என்ன வசதி இல்லை அப்படின்னு கேட்டாக்க, இங்கே வந்து நாங்கள் ட்ரெயின் ஏற முடியறதில்ல, இறங்க முடியறதில்ல. இது ஒரு இதாக இருக்குங்க. அதனால் எங்களுக்கு தேவைப்பட்டது இது வேணுங்க ஒன்று. ரெண்டாவது, நாங்கள் அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா இப்போ 200 ஆயிருக்கு. என்னுடைய ஹிசாப்பில் வந்து இந்த அடுத்த தடவை 400 கூட ஆகலாம், அது சொல்ல முடியாது. அது வந்து அந்த அம்மா கையில் இருக்குது. இந்த குரு அம்மா சக்தி வந்து அவங்க எவ்வளோ ஒரு சக்தியாக இருக்கிறாங்கங்கிறது நான் வந்து ஒன்றும் இல்லைங்க. நான் வீட்டில் வந்து ஒரு முன்ன முன்ன அந்த அம்மா படத்தை வச்சு கும்பிட்டுட்டு இருந்தேன். 2-3 சக்திங்க வந்து சொன்னாங்க, கீழே வச்சு கும்பிடலாங்க அப்படின்னாங்க. சரிம்மா அப்படியே பண்ணலாம், ஒரு pongal வச்சு ஒரு பிரசாதம் பண்ணி அம்மா வழிபடலாம் அப்படின்னு பண்ணணுங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றப்ப ஒரு 10 சக்திங்க தான் இருப்பாங்க. அந்த 10 சக்திங்கிலேருந்து இன்றைக்கி வந்து 200-300 சக்திங்க நாங்கள் உருவாக்கிட்டோம். அதனால் எல்லாத்துக்கும் நல்ல நன்மையே நடக்குது. ஒன்றும் இங்கே வந்தவங்க இந்த மண்ணை மேய்ச்சிட்டு போகிறவங்களுக்கு எந்த குறையும் இல்லை. அந்த அம்மா நல்ல சக்தி கொடுக்குறாங்க, அவங்க குறைகளையும் தீர்த்து வைக்கிறாங்க. omsakthi.
omsakthi. குருவின் ஆன்மீகம் வாழ்க, குருவின் மனிதநேயம் வாழ்க. தென் சென்னை மாவட்டம் காட்டுப்பாக்கம் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவுருவப்படம், அன்னையின் திருவுருவப்படம் மற்றும் அன்னையின் சிலைக்கு வண்ண வண்ண பூக்களால் மிக சிறப்பாக அலங்காரம் செய்து செவ்வாடை சக்திகள் ஒன்று சேர்ந்து கூட்டு வழிபாடு செய்து 2024 புத்தாண்டினை மிக கோலாகலமாக கொண்டாடினர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.